மும்பையில் இளைஞர் ஒருவர் அவரது தனிப்பட்ட வீடியோவை வெளியிடுவோம் என மிரட்டப்பட்டதால் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர் கடைசியாக எழுதிய கடிதத்தின் அடிப்படையில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மும்பையைச் சேர்ந்த சார்ட்டர்ட் அக்கவுண்ட் தான் ராஜ் லீலா. பெரிய நிறுவனத்தில் லட்சங்களில் சம்பளம் வாங்கி வந்துள்ளார். திடீரென இவர் தற்கொலை செய்து கொண்டார். இவரது இறப்பு குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்ட போதுதான் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியாகின. ராஜை ராகுல் பர்வானி மற்றும் சபா குரேஷி என இருவர் மிரட்டியுள்ளனர். ராஜின் அந்தரங்க வீடியோ ஒன்று அவர்களிடம் இருந்துள்ளது. அதனை காட்டி மிரட்டி கடந்த சில மாதங்களில் மட்டும் மூன்று கோடி ரூபாய் வரை அவரிடம் இருந்து பெற்றுள்ளனர். அதோடு அவர் வேலை செய்யும் நிறுவனத்தில் இருந்து பெரிய தொகையை திருடித் தரச் சொல்லி வற்புறுத்தியுள்ளனர். இதனால் சில வாரங்களாகவே ராஜ் மன உளைச்சலில் இருந்து வந்துள்ளார். அவரிடம் எங்கெல்லாம் பணம் உள்ளது, எதிலெல்லாம் அவர் முதலீடு செய்து வைத்துள்ளார் என்றெல்லாம் கைதான இருவருக்கும் தெரிந்துள்ளது. இந்த நிலையில் அவர் தற்கொலை செய்து கொண்டார். இதனையடுத்து அவர் எழுதி வைத்த இரண்டு பக்க கடிதம் கைக்கு கிடைத்துள்ளது. அதில் அடுத்த ஜென்மத்தில் உங்களுக்கு நல்ல மகன் பிறக்க வேண்டும் என தனது அம்மாவிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார் ராஜ். அதோடு ராகுல் பர்வானி மற்றும் சபா குரேஷி பெயரை குறிப்பிட்டு தனது இந்த முடிவுக்கு இவர்கள்தான் காரணம் எனவும் எழுதியுள்ளார். போலீசார் அந்த இருவரையும் கைது செய்துள்ளனர். லட்சங்களில் சம்பளம் வாங்கும் நபரான ராஜை டார்கெட் செய்து அவரை மோசமாக வீடியோ எடுத்து இவர்கள் மிரட்டியது தெரிய வந்துள்ளது. மும்பையில் நடந்த இந்த சம்பவம் கடும் வேதனையை ஏற்படுத்தியுள்ளது.